இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 30ஆம் நாள் திங்கள் கிழமை. யாரை வழிபடலாம்? லட்சுமி நரசிம்மரை வழிபட துன்பங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். மேஷ ராசி நேயர்களே, மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள் விலகும். குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்று மகிழ்வீர்கள். ரிஷப ராசி நேயர்களே, தொழில் கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது கவனமாக இருக்கவும். மிதுன ராசி நேயர்களே, தற்பெருமை பேசுவதை குறைத்துக் கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்ப்பது மன அமைதி தரும். கடக ராசி நேயர்களே, குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படலாம். மற்றவர்களுடன் கருத்துக்களை பகிரும்போது கவனம் தேவை. பணி நிமித்தமான செயல்களில் விழிப்புணர்வு வேண்டும். சிம்ம ராசி நேயர்களே, மற்றவர்களால் சில பொறுப்புகள் கூடும். வீடு மற்றும் வாகனங்களை சீர் செய்வீர்கள். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். பழைய நண்பர்களின் சந்திப்புகள் மகிழ்ச்சி தரும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். துலா ராசி நேயர்களே, துணைவரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பேச்சுகளில் கவனம் தேவை. மனதளவில் இருந்த வருத்தங்கள் குறையும். விருச்சிக ராசி நேயர்களே, உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாகச் செயல்படவும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படலாம். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, கடினமான வேலைகளையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதரர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, குழப்பமான சிந்தனைகளை தவிர்க்கவும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். மனை சார்ந்த பணிகளில் லாபம் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பொருளாதார நெருக்கடிகள் குறையும். உறவினர்களின் உதவியால் தடைப்பட்ட வேலைகளை முடிப்பீர்கள். மீன ராசி நேயர்களே, குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். அரசு சார்ந்த பணிகள் சாதகமாக முடியும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.